இறந்தவர்களின் சடலங்களை எரியூட்டிய சாம்பலிலிருந்து எஞ்சிய உலோகங்களை விற்று ஜப்பானிய நகரங்கள் லாபம் ஈட்டுவதாக அதிர்ச்சியான தகவலை சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
ஜப்பானில் வருடந்தோறும் சராசரியாக சுமார் 1.5 மில்லியன் மக்களின் சடலங்கள் எரியூட்டப்படுகின்ற நிலையில் அந்நாட்டின் சட்டத்தின் பிரகாரம் எரியூட்டப்பட்டவர்களின் சாம்பலையும் அதிலிருந்து மிஞ்சிய எலும்புகளையும் மாத்திரமே உறவினர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் உயிரிழந்தவர்களின் உடலில் அணிந்தும் பொருத்தப்பட்டும் காணப்படுகின்ற தங்கம் உள்ளிட்ட உலோகங்கள் எரியூட்டப்பட்ட சாம்பலில் மிச்சம் இருக்கும். குறிப்பாக தங்களின் பற்களை அடைக்க தங்கம் மற்றும் பலேடியம் உள்ளிட்ட உலோகங்களை மக்கள் பயன்படுத்துவதால் அந்த உலோகங்களின் எச்சங்களும் மற்றும் எலும்புகளில் இம்பிளாட்டாக பொருத்தப்பட்டிருக்கும் டைட்டானியம் உள்ளிட்ட உலோகங்களின் எச்சங்களும் சாம்பலில் அதிகம் மிஞ்சுகின்றன. இந்நிலையில் பல்வேறு ஜப்பானிய நகரங்கள் அதை சேகரித்து விற்று பணமாக்குவதுடன் ஜப்பானில் 97 விதமான மயானங்களை அரசே நடத்துவதால் இதன் மூலம் பெரும் நகரங்கள் அதிக லாபம் சம்பாதிக்கின்றன. கடந்த 2023ஆம் ஆண்டில் மாத்திரம் அவ்வகை உலோகங்களை விற்று சுமார் 6.49 பில்லியன் யென் வரை நகரங்கள் சம்பாதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக கியோட்டா நகரம் 303 மில்லியன் யென், யோகோஹாமா நகரம் 233 மில்லியன் யென் மற்றும் நாகோயா நகரம் 225 மில்லியன் யென் சம்பாதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.